வணக்கம். அடையாளம் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. அடையாளம் இனத்தின் அடையாளம் மொழி, மொழி பண்பாடு வரலாறு எமை இனங்காட்டும் அடையாளங்கள். இனத்தின் அடையாளம் மொழி, மொழி பண்பாடு வரலாறு எமை இனம் காட்டும் அடையாளங்கள். அடையாள சின்னங்களை பண்பாட்டு விழுமியங்களை புலம்பெயர்ந்தாலும் கண்போல காத்திடுவோம். அடையாள சின்னங்களை பண்பாட்டு விழுமியங்களை புலம்பெயர்ந்தாலும் கண்போல காத்திடுவோம். அநீதியின் ஆதிக்கம், போரின் அனர்த்தம், வாழ்விட தொலைப்பு, வறுமைக்குள் தவிப்பு தந்தது புலம்பெயர்வினை. அநீதியின் ஆதிக்கம், போரின் அனர்த்தம், வாழ்விட தொலைப்பு, வறுமைக்குள் தவிப்பு தந்தது புலம்பெயர்வினை. அடையாளமானது அகதியெனும் முத்திரை தஞ்சம் தந்த தேசத்துக்கு நன்றி. அடையாளமானது அகதியெனும் முத்திரை தஞ்சம் தந்த தேசத்துக்கு நன்றி. அன்பு தந்த அன்னை மண்ணை விட்டு அலை கடல் கடந்து அந்நிய தேசம் வந்தாலும் அன் அன்பு தந்த அன்னை மண்ணை விட்டு அலைகடல் கடந்து அந்நிய தேசம் வந்தாலும் அகதியாகிச் சகதியெனும் சேற்றுக்குள் மூழ்கினாலும் அடுத்தடுத்து சவால்களை எதிர்கொண்டாலும் அகதியாகிச் சகதியெனும் சேற்றுக்குள் மூழ்கினாலும் அடுத்தடுத்து சவால்களை எதிர்கொண்டாலும் அயராத கடின உழைப்பும் விடாமுயற்சியும் அள்ளித் தந்தது நிரந்தர உரிமையை. அயராத கடின உழைப்பும் விடாமுயற்சியும் அள்ளித் தந்தது நிரந்தர உரிமையை. அடுத்த சந்ததி அடையாளத்தோடு வாழ எம்மொழியையும் பண்பாட்டையும் வரலாறாய் புகட்டி நிற்போம். அடுத்த சந்ததி அடையாளத்தோடு வாழ எம்மொழியையும் பண்பாட்டையும் வரலாறாய் புகட்டி நிற்போம், வரலாறாய் புகட்டி நிற்போம். நன்றி, வணக்கம்.